Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் நான்காவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். யதா சந்நிதானம் கதா மானவாமே பவாம்போதி பாரம் கதாஸ்தே ததைவ இதி வியஞ்சயன் சிந்து தீரே ய ஆஸ்தே தமீடே பவித்ரம் பராசக்தி புத்திரம் என்பதாக பாடல் அழகுற அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் பதவுரையை காண்போம். யதா எப்பொழுது, மானவாகா மனிதர்கள், மே சந்நிதானம் கதாகா என்னுடைய சந்நிதானத்திற்கு வந்து, அதாவது என் முன்னால் வந்துவிட்டார்களோ, ததாயேவ அப்பொழுதே, தே அவர்கள், பவ அம்போதி பாரம் துன்பக்கடலை கடந்து கரையை கதாகா அடைந்து விட்டார்கள், இதி என்று வெஞ்சயன் மறைமுகமாக காட்டுவதைப் போல், சிந்து தீரே கடற்கரையில், யக எவன், ஆஸ்தே இருக்கின்றானோ, தம் அந்த, பராசக்தி புத்திரம் பராசக்தியின் மைந்தனை, பவித்ரம் நம்மை தூய்மைப்படுத்துபவனை, அகம் ஈடே நான் வணங்குகிறேன் என்பதாக பதவுரை அமைந்துள்ளது. பதவுரையை தொடர்ந்து பொழிப்புரை. எப்பொழுது மனிதர்கள் என்னுடைய சந்நிதானத்திற்கு வந்துவிட்டார்களோ அப்பொழுதே அவர்கள் துன்பக்கடலை கடந்து கரையை அடைந்து விட்டார்கள் என்று மறைமுகமாக காட்டுவதைப் போல் கடற்கரையில் எவன் இருக்கின்றானோ அந்த பராசக்தியின் மைந்தனை, நம்மை தூய்மைப்படுத்துபவனை நான் வணங்குகிறேன் என்பதாக பொருள் அமைந்துள்ளது. எப்பொழுது என் சந்நிதியை மக்கள் அடைந்து விட்டார்களோ அப்பொழுதே அவர்கள் துன்பக் கடலிலிருந்து மீண்டு இன்பப் பேரானந்தமாகிய கரையை அடைந்து விடுவார்கள் என்று காட்டுவதைப் போல் பராசக்தியின் மைந்தனான முருகப்பெருமான் கடற்கரையில் அழகுறக் காட்சி தருகிறான். நம் துன்பம் இப்பாடலில் கடலோடு ஒப்பிடப்படுகிறது. ஆசைப்பட்டு படகு சவாரி செய்கின்றோம். முதலில் மகிழ்ச்சியாக இருக்கிறது, பிறகு எப்போது கரை சேர்வோம் என்று தோன்றிவிடுகிறது. கரையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மோட்சத்தை, அதாவது அழியாத பேரின்ப நிலையை, வீடு பேற்றை தருகின்றார். இதனை தெரிவிப்பது போல் கடற்கரையோரம் வீற்றிருக்கிறார்.
பவித்ரம் என்றால் தூய்மைப்படுத்தும் கருவி என்று பொருள். முருகனை நினைக்க நினைக்க நமது மனது தூய்மை பெறுகிறது. அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் என்ற பாடல் இதன் அழகை அழகுறக் கூறுகிறது. இது போன்ற பாடல்களை நாம் நினைக்கும் பொழுதும் ஓதும் பொழுதும் மனது தூய்மை அடைகிறது. நம்முடைய மனித மனத்தில் ஏகப்பட்ட மாசுகள் இருக்கின்றன. அவை வளர்ந்து கொண்டே போகின்றன. இறை சிந்தனையால் தான், இறை உணர்வால் தான் அவை நீங்கும். இறைவனுடைய நாமங்களை ஓதும் போதும் இறைவனுடைய வடிவழகை நாம் சிந்திக்கும் பொழுதும் மனம் சுத்தமாகிறது, மகிழ்ச்சி அடைகிறது. மாசற்ற ஜோதியை நினைந்தால் மன மாசுகள் அகலும். மாசற்றவராகிய கடவுளை வழிபடுவதால் காம குரோத லோப மோக மத மாச்சரியம் ஆகிய ஆறு அழுக்குகளும் மனதை விட்டு நீங்குகின்றன என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஐந்தாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் நான்காவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.